குருவே சரணம், குருவே துணை. irai bhakthi tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். நாடி மற்றும் தாந்திரீக பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். உலகெங்கிலும் வாழும் மகர ராசி மற்றும் மகர லக்கண அன்பர்களே, உங்கள் ராசி காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாகவும் 12 ராசிகளில் பஞ்சபூத தத்துவத்தில் நிலத்தத்துவத்தையும் 4 வேதங்களில் சாம வேதத்தையும் தமிழ் மாதங்களில் தை மாதத்தையும் வார நாட்களில் சனிக்கிழமையையும் நவ கிரகங்களில் சனி என்ற கிரகத்தின் ஆதிக்கத்தையும் குணங்களில் தாமச குணத்தையும் தன்மைகளில் சரத்தன்மையையும் வண்ணங்களில் கருநீலத்தையும் எண்ணங்களில் நிதானத்தையும் ஆளுமை செய்யக்கூடிய உங்கள் ராசி மிகவும் யோகமானது. இளம் வயதிலேயே கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்த உங்கள் ராசி உங்கள் லக்னப்படி வயதுக்கு மீறிய அனுபவமும் சகிப்புத்தன்மையும் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கக்கூடிய எண்ணமும் உடையவர் நீங்கள். எந்த ஒரு தெய்வத்தின் வழிபாடு உங்களை வெற்றியடைய வைக்கும், நிரந்தரமான வருமானத்திற்கு வழிவகுக்கும், செல்வ நிலையை நிலைக்க வைக்கும் என்பதையே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்கள் ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் என்ற 3 நட்சத்திரங்கள் விழுந்தாலும் திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்கள் பெற்று அதில் அபிச்சத்து என்ற ரகசியம் அமைந்திருப்பதனால் நீங்கள் அம்பிகை வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றத்தையும் நிரந்தர செல்வ நிலையையும் உங்களுக்கு அளிக்கும். அதாவது பெண் தெய்வ வழிபாடு, அம்பிகை ஆதிபராசக்தி தாய், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆகிய ஆதிபராசக்தி தாயை நீங்கள் வழிபட வேண்டும். அம்பிகை வழிபாடு, பெண் தெய்வங்களில் அம்பிகை வழிபாடு என்பது பகவதி அம்மனை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இறை வழிபாடுகளில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களின் கோயிலுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் பஞ்சமுக விளக்கில் நெய் தீபமேற்றி வழிபட உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நிரந்தரமான செல்வ நிலைக்கு வழிவகுக்கும் என்றும், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அம்பிகை வழிபாடு, அதாவது ஆதிபராசக்தி தாயினை நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களின் கோயிலில் சென்று சுவாமி தரிசனம் செய்து பஞ்சமுக தீபமேற்றி நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை செய்ய வேண்டும். இன்று அவசரமான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மால் கோயிலுக்கு சென்று வரக்கூடிய நேரம் போதாத காரணமோ அல்லது விருப்பமில்லாமலோ இருக்கக்கூடியவர்கள் சூழ்நிலை காரணமாக நீங்கள் வீட்டின் பூஜை அறையில் அம்பிகை, அதாவது ஆதிபராசக்தியின் தாயின் உருவப்படம் வைத்து செவ்வாய்க்கிழமை தோறும், குறிப்பாக வளர்பிறை செவ்வாய் நாளில் பூக்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி உங்களுடைய ஆத்மார்த்தமான வேண்டுதல்களை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒளி வீசும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் தாந்திரிகமாக செய்யக்கூடிய பரிகாரங்களில் மாற்று மதத்தவர்கள் கூட பயன்படுத்தக்கூடிய எளிமையான முறை என்னவென்றால், சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முதியவர்களுக்கு, கூனி குறுகி கூலி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, உடலை வருத்தி கொண்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஒரு வேளை உணவு அன்னதானமாக தருவது மிகப்பெரிய மாற்றத்தையும் நிரந்தரமான வருமானத்தையும் உங்கள் வாழ்க்கையின் விடியலுக்கு வழியையும் காட்டும் என்பதை நாம் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.